இனிய காலை வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமஹ. இன்றைய தமிழ் பஞ்சாங்கம். இன்று செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி, புரட்டாசி மாதம் நாலாம் தேதி சனிக்கிழமை, முதல் சனிக்கிழமை புரட்டாசி மாதத்தில். கிருஷ்ணபக்ஷம் சதுர்த்தி இரவு பன்னெண்டு பதினெட்டு வரை, பிறகு அமாவாசை. இன்று நட்சத்திரம் மகம் காலை எட்டு மணி ஆறு நிமிடம் வரை, பிறகு பூரம். யோகம் சாத்தியம் இரவு எட்டு மணி ஏழு நிமிடம் வரை, பிறகு சுபம். கரணம் பத்திரை காலை பதினொன்று ஐம்பத்தி ஐந்து வரை, பிறகு சகுனி இரவு பன்னெண்டு பதினெட்டு வரை, பிறகு சதுஷ்பாதம். அமிர்தாதி யோகம், அமிர்த சித்த யோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் இன்று உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரங்களுக்கு. இன்று மாத சிவராத்திரி, கீழ்நோக்கு நாள். நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் அரை. இன்றைய கிரகநிலை. இன்று சூரியன் உத்திரம் இரண்டில், சந்திரன் மகம் நாலில், புதன் உத்திரம் நாலில், சுக்கிரன் மகம் ரெண்டில், செவ்வாய் சித்திரை நாலில், குரு புனர்பூசம் மூணில், சனி உத்திரட்டாதி ஒன்னில், ராகு புரட்டாதி இரண்டில், கேது பூரம் நாலில். இன்றைய நாள் நல்நாளாக அமைய அந்த ஆண்டவனை வேண்டுகிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து. வணக்கம்.